இங்கே அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டின் விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கை கொண்டிருக்கக்கூடியவர்கள், உலகத்தை தன் கைக்குள்ளே அடக்கி கொண்டிருக்கக்கூடிய விஞ்ஞான தொழில்நுட்பத்தை கொண்டிருக்கிறவர்கள். ஆகவே உலகளாவிய மனித உரிமை பற்றியும் அரசியல் சாசனத்தை பற்றியும் அது கொண்டு வந்திருக்கக்கூடிய பல தடங்களை பற்றியும் நான் இங்கே பேசப்போவதில்லை. எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு கருப்பு சட்டங்களும் சித்திரவதையும் என்பது. அந்த தலைப்பில் மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் வேறுபாடு உண்டு. வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவாரு, செகப்பா இருக்கிறான்ப்பா அவன் பொய் சொல்ல மாட்டான் பாரு. நீங்களா பார்த்திருப்பீங்க. செகப்பா இருக்கிறவன் பொய் சொல்ல மாட்டான் என்பது நம்முடைய மனதிலே கற்பிக்கப்பட்டிருக்கிற ஒன்று. கருப்பு என்றாலே அவன் கெட்டவன், அவன் கொடியவன், அவன் திருடன் என்று ஒரு மேற்கத்திய சிந்தனை ஒன்று உண்டு. அதனுடைய வெளிப்பாட்டைத்தான் வடிவேலு மிக அற்புதமாக சொல்லுவான், சிகப்பா இருந்தா பொய் சொல்ல மாட்டான் என்று சொல்லி. ஆகவே அந்த தலைப்பிலே மட்டும்தான் நம்முடைய தலைவர் குருஜியிடம் கேட்டேன், அதை ஒரு கொடூர சட்டம் என்று பொருள் என்று சொன்னேன். நான் டிரகோனியன் லா என்று தான் பொருள் என்று நான் சொன்னேன். அது கருப்பு சட்டங்கள். ஏற்கனவே இந்தியா ஒரு அரசியல் அமைப்பை கொண்டிருக்கிற நாடு. எல்லா சட்டங்களுக்கும் தலையாய சட்டம் என்று சொன்னால் அது அரசியல் சாசனம் தான். ஆகவே தலையாய சட்டமாக இருக்கக்கூடிய அரசியல் சாசனம் தான் வழிகாட்டக்கூடியது. சட்டத்தின் ஆட்சியை நாம் கொண்டிருக்கிறோம். சட்டத்தின் ஆட்சி கொண்டிருக்கக்கூடிய நாட்டில் எப்படி ஒரு கருப்பு சட்டம் இருக்க முடியும்? முடியாட்சி இருந்த காலம் போய் அதை உடைத்து அந்த இடத்துல ஒரு மக்கள் கூறுகிறபடி குடியாட்சி உருவாக்கி விட்டோம். Man is born equal என்கிறான். மனிதர்கள் பிறக்கிற போது சமமாக பிறக்கிறார்கள், சுதந்திரமாக பிறக்கிறார்கள். அப்படி பிறந்திருக்கிற மனிதனுக்கு பின்னால் வாழ்கிற போதுதான் சாதியாய், மதமாய், கொடுமையாய், மொழியால் பிரிக்கப்படுகிறான். ஆகவே மனிதர்களுக்கும் மிருகத்துக்கும் இருக்கிற அடிப்படையான வேறுபாடு இனப்பெருக்கமும் இறை தேடுதலும் இரண்டு பேருக்கும் பொதுவானதுதான். மிருகத்துக்கும் மனிதருக்கும் இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் மனிதன் மட்டும் எப்படி இந்த பிரம்மாண்டமான மாற்றத்தை படைத்தான்? நான் அமர்ந்து கொண்டிருக்கிற இந்த பிரம்மாண்டமான மாளிகை எப்படி உருவானது? ஆயிரம் கோடி ரூபாயை கொண்டு வந்து இங்கே வைத்து விட்டு நான் போட்டிருக்கிற சட்டையை அது இருக்கிற பித்தானை வாழ்ந்து சொன்னால் வருமா என்று கேட்டால் வராது. ஆகவேதான் மனித சமூகத்தை பற்றி நோவா ஹராரி சொல்லக்கூடிய ஒரு அற்புதமானவன் சொன்னான், இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற மாற்றம் எழுபத்தி ஐயாயிரம் ஆண்டுகளாக மனித இனம் உருவாகி வந்திருக்கக்கூடிய இந்த மாற்றம் இருக்கிறதே, இதற்கு அடிப்படையை பற்றி சொல்கிற போது காரல் மார்க்சும் ஏங்கல்ஸும் சொல்கிறான், material production is basis of human society என்கின்றான்.
உற்பத்தி, பொருள் உற்பத்தி தான் மனித சமூகத்தின் அடிப்படை. அதற்கு அடிப்படையாக இருப்பது உழைப்பு, கருவி, இயற்கை. இந்த மூன்றும் சேர்கிற போதுதான் உழைப்பு இந்த உற்பத்தி ஆகிறது. அதை மனித சமூகத்தில் படைத்திருக்கிறவன் எப்படி கூட்டாக சேர்ந்து உற்பத்தி செய்கிறவன். நான் போட்டிருக்கிற சட்டையை எந்த தலித்து ஒருவர் பருத்தியாக விளைவித்தான் என்று எனக்கு தெரியாது. நான் உண்ணுகிற உணவும் வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கையும் எல்லோருடைய கூட்டு உழைப்பால் உருவானது. ஆனால் உழைப்பை செலுத்தி உற்பத்தி பெறுகிற போது கூட்டாக உழைக்கின்றோம். ஆனால் அந்த செல்வத்தை பிரிக்கிற போதுதான் இங்கே கோளாறு இருக்கிறது என்பதை நாம் ஏதோ எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் இந்த வாழும் ஆவணமாக இருக்கக்கூடிய மனித உரிமை பிடகம் மட்டுமல்ல, அதற்கு முன்பாக தமிழர்கள் வாழ்ந்திருக்கிற நாகரிகம் என்பது கணியன் பூங்குன்றனார் இரண்டாயிரத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொன்னான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னான். பிறப்புக்கும் எல்லாருக்கும் என்று சொன்னான். இன்றைக்கு பேசப்படுகிறதெல்லாம் அன்றைக்கே வாழ்ந்து காட்டிய பெருமை தமிழனுக்கு உண்டு. ஆனால் இங்கேதான் எனக்கு முன்னாலே சொன்னாரே, நான் ஒரு மூன்று ஆண்டு காலம் gokulraj என்ற ஒரு தலித் பொறியாளருடைய இளைஞனை பக்கத்தில் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்த காரணத்திற்காக சுவாதி என்ற பெண், அவளும் பொறியியல் படித்தவர், gokulraj அவன் தலித்தாக பிறந்திருக்கலாம், ஆனால் பொறியாளர் துறைக்கு படித்திருக்கிறவன், ரெண்டு பேரும் கலந்து பேசிவிட்டு மலையிலே போய் அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எவனோ ஒரு வருகிறான், அவன் யாருன்னே தெரியாது, முன்னப்பட தெரியாது, மாம மச்சான் கிடையாது. சாதியை தெரிந்த பின்னால் அந்த பெண்ணை அனுப்பிவிட்டு இவனை கொண்டு போய் கண்ணை கட்டி வாயை கட்டி சுயமாக அவனையே தற்கொலை செய்ய பேச வைத்து, அதோடு சேர்ந்து தற்கொலை குறிப்பை பேச எழுத வைத்து, ஒரு டிராக்குக்கு கொண்டு போய் ரயில்வே தண்டவாளத்துக்கு பக்கம் நிற்க வைத்து, கழுத்தை மட்டும் வெட்டவில்லை அன்பு சகோதரர்களே, கழுத்தை வெட்டினால் கூட நான் விட மாட்டேன், நாக்கை வெட்டி இருக்கிறான். என்ன கொடுமை செய்தான் அவன். எனக்கு முன்னாலே பேச அத்தனை பேரும் இங்கே அற்பமா சொன்னார்கள். அந்த கோபத்தோடு தான் அந்த வழக்கை நான் நடத்தினேன். மூன்றாண்டு காலம் அந்த வழக்கை நடத்தி மூன்று வாழ்நாள் சிறை அந்த youvaraji க்கு வாங்கி கொடுத்தேன். ஆனால் நான் என்னாலே பெருமைப்பட்டுக் கொள்ள முடியாது. எங்க ஊருக்கு பக்கத்தில் பெருந்துறைன்னு ஒரு இடம் இருக்குது. ஒருத்தர் வந்து கும்மி அடிச்சு பாடுறாரு. நீங்களாம் பார்த்துட்டு, நான் இதை பற்றி சொல்லி முடிக்க ஆசைப்படுறேன், இந்த சப்ஜெக்டுக்குள்ளே வரல. இருந்தது கும்மி அடிச்சு பாடுறாரு ஒருத்தர். அவர் சொல்றாரு, அப்படியே கும்மி பாட்டு யார் பேரில்? முருகன் பேரில். அவன் மலைக்கு சென்று காதல் செய்து வள்ளியை கைப்பிடிக்கிறான். சாதி மதத்தை மறுத்தவன் முருகன் வள்ளியும். ஆனால் முருகன் பேரை சொல்லிக் கொண்டு கும்மி அடித்துக் கொண்டே அந்த பெண்களை பார்த்து கேட்கிறார்கள், எங்க சாதியை சார்ந்திருக்கிற நீ எங்க சாதி பையனைத்தான் கல்யாணம் பண்ண வேணும் கேட்கிறான். யாருக்குமே கோபம் இல்லையே, யாருக்கும் அவர் வேண்டாம். லயோலா கல்லூரி என்பது இது புரட்சி கருத்துக்கள் பிறக்குகிற அற்புதமான பகுதி. இது எத்தனையோ பேர் உருவாக்கி இருக்கிற பகுதி. இது உங்களை போன்ற ஏன் கேட்கவில்லை? தேர்தல் வருவதற்கு முன்னாலே இவர்தான் வெற்றி பெறுவார் என்பதை லயோலா கல்லூரி சொல்லித்தான் தமிழகத்துக்கே தெரியும். அப்பேற்பட்ட பள்ளி. ஆகவே சென்னை மாணவர்கள் ஒரு பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறவர்கள். நாம் கேட்போம், மனிதர்கள் சமமாக பிறக்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் மட்டும் பத்தாது, நடைமுறையிலே கொண்டு வரும் என்று சொன்னால், எனக்கு முன்னாலே பேசுறார்களே, மனித உரிமை என்பது அது ஒரு கலாச்சாரம், அது ஒரு பண்பாடு, அது சோசலிசம் என்று சொல்லலாம், அது கம்யூனிசம் என்று சொல்லலாம், ஒரு வாழ்க்கை என்று சொல்லலாம். ஆனால் இந்த சட்டங்கள் நாம் உருவாக்கி இருக்கிற சட்டம் எனக்கு முன்னாலே பேசினார், முன்னூறு ஆண்டுகால ஏகாதிபத்தியத்தை மட்டும் நாம் எதிர்த்து போராடவில்லை. அம்பேத்கர் கூறுகிறார், எங்களது போராட்டம் இரண்டாயிரம் ஆண்டுகால சமூக விடுதலைக்கான போராட்டம் என்கிறார். மனிதனை மனிதன் இன்றைக்கு ஒடுக்கி ஓரங்கட்டி சேரி என்று ஊரென்று பிரித்திருக்கிறானே, இந்த கொடுமையை கண்டு கொதித்தெழுந்து அதை அனுபவித்து உலகம் பூரா சென்று பதினெட்டு பட்டத்தை படித்து வந்து உருவாக்கியதுதான் அரசியல் சாசனம். அது மனித உரிமை சாசனத்தோடு பின்னி பிணைந்திருக்கிற ஒன்று. ஆகவே இதை ஒடுக்குவதற்காகவே தான் சட்டங்கள் உருவாகின்றன. இந்த கொடூர சட்டம் என்ன இன்றைக்கா வந்திருக்கிறது? அது மேக்னா கார்ட்டா துவங்கிய காலத்திலே, பில்ஸ் ஆஃப் ரைட் என்ற உரிமை வந்த காலத்திலே, அமெரிக்காவுடைய மனித உரிமை பிரகடனத்தினுடைய அந்த காலத்திலே, பிரெஞ்சு புரட்சியிலே, ரஷ்யாவிலே லெனின் வந்திருக்கக்கூடிய உழைக்கும் மக்களுடைய புரட்சியிலே உருவானதுதான் இந்த சாசனங்கள் எல்லாம். ஆனால் அந்த சாசனத்தை வழிநடத்தி ரெண்டு நூற்றாண்டு காலம் ஹிரோஷிமா நாகசாகிலே இன்றைக்கு பிறக்கிற குழந்தைகளும் வாயின்றி மூக்கின்றி காதின்றி பிறக்கிற மாமிச பிண்டங்களாம். ஏன் தெரியுமா? அமெரிக்கா போட்டிருக்கிற ஹைட்ரஜன் குண்டு அங்கிருக்கிற தாயின் வயிற்றின் கருவை தேய்த்திருக்கிறது. இன்னொரு உலகப் போர் மூண்டால் சொன்னானே ஐன்ஸ்டீன் சொன்னானே, மீண்டும் நாம் குரங்கிலிருந்து வருவோம் என்று சொன்னான். அத்தை நிலை அதை தடுப்பதற்காகத்தான் ஐநா மன்றம் உருவானது, சாசனம் உருவானது. ஆனால் நான் பார்த்து கொண்டிருக்கிற சித்திரவதை உலகம் இருக்கிறதே சாதாரணமான ஒன்றல்ல. ஈழத்திலே மூன்று லட்சம் பேரை கொன்று குவித்தார்கள். ஒரு இங்கிருக்கக்கூடிய குஜராத்திலே இரண்டாயிரம் மக்களை கொன்று குவித்தார்கள். ஏன் மணிப்பூரிலே நடந்து கொண்டிருக்கிற கொடுமையை பார்க்கிறோம். இவைகள்லாம் எப்படி நடக்கின்றன? சட்டத்தின் பேரிலே நடக்கின்றன. ஒரு பக்கத்தில் அரசியல் சாசனம் இருக்கிறது, அது எல்லாவற்றுக்கும் உரிமை கொடுக்கிறது. ஒருவனை சிறைக்குள் வைக்கணும் என்று சொன்னால் சட்டப்படி இருபத்தி நாலு மணி நேரத்திலே அவன் மீது வழக்கு போட செய்கின்றோம். ஆனால் என்ன நடக்கிறது? நான் ஒன்றை மட்டும் குறிப்பிட ஆசைப்படுகின்றேன்.
இந்த இன்றைக்கெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, ஜெய் பீம் என்ற ஒரு படம், மேனாளுடைய நீதிபதி சந்துருவுடைய படம் வந்திருக்கிறது. இப்போ சமீபத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில வீரப்பன் தேடல் வேட்டை நடத்தக்கூடிய ஒரு கொடூரமான வன்முறை, இந்திய வரலாற்றிலே பார்த்திராத ஒரு கொடுமை. எனவே வழக்கறிஞர் ஹென்றி டிபேன் அவர்களுக்கு அது மிகப்பெரிய பங்கு உண்டு. நான்கு பேருடைய உயிரை காப்பாற்றிய பங்கு ஹென்றி அவர்களுக்கும் பீப்புள்ஸ் வாட்சுக்கும் உண்டு. அந்த மக்களுக்காக சென்று பண்ணார். அதுல ஒருத்தன் தான் மிஞ்சி இருந்தான், சைமன், மீசைக்கார மாதன், அதே மாதிரி பிளவேந்திரன், மூன்று பேரும் செத்து போனார்கள். ஒருத்தன் தான் பாக்கி இருந்தான். நேற்று முன்தினம் அவரும் இறந்து விட்டான். இந்த நாலு பேருடைய விடுதலைக்காக மனித உரிமை தளத்திலே ஹென்ரியை போன்றிருக்கிறவர்கள், எங்களை போன்றிருக்கிறவர்கள் இடதுசாரி ஒன்றுபட்டு நாம் நின்றோம். ஆனால் வாழ்க்கையில் கிடைக்கவில்லை. காரணம் என்னன்னா, இந்த சட்டங்களை ஒடுக்குவதற்காக எனக்கு முன்னே அருமையா பேசினாங்க, நம்முடைய ப்ரொஃபசர் பேசினாரு. யார் ஆட்சிக்கு வந்திருக்கிறார் என்பதுதான் முக்கியம். யார் இந்த சட்டத்தை மீறுபவர்கள்? சட்டத்தை மீறுபவன் சட்டத்தை காக்க வேண்டியவன். சட்டத்தை காக்க வேண்டியவனே சட்டத்தை மீறிய காரணத்தால் தான் அவனுக்கு ஆதரவாக இந்த கருப்பு சட்டம் உருவாகி இருக்கிறது. அதில் யுஏபிஏ இன்றைக்கு இருக்கிற சட்டம், விசா போய், தடா போய், பொடா போய், இன்றைக்கு யுஏபிஏ. யார் இந்த என்ன யுஏபிஏ? ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் திருச்சியில இருந்து போனவர், ஜார்க்கண்ட் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்து சமந்தா தீர்ப்பை அமல்படுத்துவதற்காக போராடிய ஒரு மாமனிதன் கிறிஸ்துவ பாதிரியாரை சிறையில் அடைத்து ஒரு ஸ்ட்ரா கூட கொடுக்காமல் கொன்றது நிறுவனப்படுகொலை என்கின்றோம். அதுதான் சித்திரவதை. ஆக எதன் பேரால் ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறார். இவர்கள் யார் யாருக்காக சட்டம் உருவாக வேண்டுமோ அவர்களை ஒடுக்குகிறார்கள். ஆகவே கருப்பு சட்டங்களை கொண்டு வந்து அரசியல் அடிப்படையே தகர்க்கிறார்கள். அதோடு தான் சித்திரவதை. ஒரு இன்னொரு மனிதன் மீது வலியை உடல் ரீதியாக, உளவு ரீதியாக, உள ரீதியாக அவனுடைய கருத்துக்கு மாறாக ஒரு கருத்தை பெறுவதற்கு, வாக்குமூலத்தை பெறுவதற்கு இருக்கக்கூடிய நிலைதான் வன்முறைகிறோம், சித்திரவதை என்கிறோம். இந்த சித்திரவதையை எதிர்த்து போராடுவது என்பது ஒரு இயற்கையான ஒன்று. ஆகவே இந்த மன்றத்தில் நான் கேட்டுக்கொள்வேன், சித்திரவதை இல்லாத உலகம், ஒரு அரசியல் சாசனத்தின் கூட்டிலே சாதி மத இன வேறுபாடு இல்லாத ஒரு உலகம் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை இளைஞர் படை தயாராக வேண்டும். அந்த படை இங்கே இருக்கிறது. நீங்கள் நாளை உங்கள் ஊருக்கு போய் எனக்கு முன்னே பேசியிருக்கக்கூடிய நம்முடைய குழந்தைகள், பெண்கள், உழைக்கிற மக்கள், தலித்துகள், ஆதிவாசிகள், சிறுபான்மையினர் அனைவரையும் இணைக்கக்கூடிய பாலமாக இந்த மனித உரிமை பாசனத்தை எடுத்துக்கொண்டு சொன்னோம் என்று சொன்னால் அதுதான் இந்தியாவை விடுவிக்கும் என்று கேட்டுக்கொண்டு அமைகின்றேன். வணக்கம்.